நீங்கள் இப்போதெல்லாம் மலிவான சார்ஜர்களை பயன்படுத்தி லேப்டாப்பை சார்ஜ் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? அப்படியானால் இந்த ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை பாருங்க. பலரும் மலிவான அல்லது உள்ளூர் கடைகள்ல விற்கும் சார்ஜர்களை பயன்படுத்துவது சரி என்று நினைக்கிறாங்க. இது ஒரு பெரிய கட்டுக்கதை. உண்மை என்னவென்றால், தரமற்ற சார்ஜர்கள் உங்கள் லேப்டாப்பை மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா சேதப்படுத்திவிடும். நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா இந்த மாதிரி சார்ஜர்கள் உங்கள் லேப்டாப்போட பேட்டரி ஆயுளை குறைப்பதுடன் மதர் போர்டையும் கூட பாதிக்கலாம். இந்த மாதிரி மலிவான சார்ஜர்கள் லேப்டாப்பிற்கு தேவையான சரியான அளவின் திறனை தராது. இதன் மூலம் பேட்டரி அதிக சூடாகி அதன் திறன் குறைந்து இறுதியில் செயலிழந்துவிடும். மதர் போர்டு என்பது லேப்டாப்பின் முக்கிய பகுதி. அதுக்கு போதுமான அல்லது சீரற்ற மின்சாரம் சென்றால் மதர் போர்டும் பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் லேப்டாப்பின் பாதுகாப்பு மற்றும் நீண்ட ஆயுளுக்கு எப்போதும் நம்பகமான அல்லது அசல் சார்ஜரை மட்டுமே பயன்படுத்துங்கள். இதுதான் உங்க லேப்டாப்பை காப்பாத்திடும் ஒரே வழி. ஒரு லேப்டாப்பின் ஆயுள் நீங்கள் பயன்படுத்தும் சார்ஜரில் தான் உள்ளது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மேலும் இது போன்ற டிப்ஸ் மற்றும் ட்ரிக்ஸ் வீடியோக்களுக்கு எங்கள் TechResQ பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.